oyo. ஓயோன்னு சொன்ன உடனே உங்க எல்லார் மைண்டுக்கும் வர விஷயம் என்னவா இருக்கும்? எல்லாருமே வந்து பல விஷயங்கள் வந்து மைண்டுக்கு வந்திருக்கும். ஆனால் oyo அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பான ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் வந்து எதுக்குங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அதை வந்து அந்த வேர்டு அந்த இடத்த யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே அதை வந்து ஒரு மாதிரி தான், என்னது oyo போனியா லைக் அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்ட சிங்கிள்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வராதா அப்படின்னு தான் நாங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தான்ப்பா எங்கள் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் செம்ம ஹாப்பியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் கப்புள்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி நியூஸாக தான் இருக்கும். அப்படி என்னங்க oyo அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த oyo ரூம்ஸை வந்து எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக மேரிட் கப்புள்ஸாக தான் இருக்கணும். அன்மேரிட் கப்புள்ஸ்க்கு வந்து இனிமேல் ஓயோவில் ரூம்ஸ் கிடையாது.